அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி இரவு மாணவி ஒருவரை அந்த பகுதியைச் சேர்ந்த ஞானசேகரன் என்பவர் பாலியல் கொடுமை செய்தார். இது குறித்து மறுநாள் கோட்டூர்புரம் போலீசில் பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஞானசேகரன் கைது செய்யப்பட்டார். ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவர் என்பதால் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக்கோரி சென்னை ஐகோர்ட்டில் அதிமுகவை சேர்ந்த வக்கீல் வரலட்சுமி என்பவர் வழக்கு தொடர்ந்தார். இதையடுத்து ஐ பி எஸ் அதிகாரிகள் சினேகா பிரியா, பிருந்தா, ஜமான் ஜமால் ஆகியோர் கொண்ட சிறப்பு புலன் விசாரணை குழுவை அமைத்து ஐகோர்ட் உத்தரவிட்டது. இதற்கிடையில் ஞானசேகரனை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்து சென்னை போலீஸ் கமிஷனர் உத்தரவிட்டார். இந்த வழக்கை விசாரித்த சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி சைதாப்பேட்டை ஒன்பதாவது குற்றவியல் கோர்ட்டில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். பின்னர் இந்த வழக்கு சென்னை மகளிர் கோர்ட்டுக்கு மார்ச் ஏழாம் தேதி மாற்றப்பட்டது. இந்த வழக்கின் சாட்சிகள் விசாரணை ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி முதல் தொடங்கியது. தினந்தோறும் என்ற அடிப்படையில் இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டது. எழுபத்தஞ்சு சாட்சி ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இருபத்தொன்பது பேர் சாட்சியும் அளித்தனர். அனைத்து தரப்பு வாதங்களும் கடந்த இருபதாம் தேதி முடிவடைந்தது. இதையடுத்து இந்த வழக்கின் தீர்ப்பை இருபத்தெட்டாம் தேதி வழங்குவதாக நீதிபதி ராஜலட்சுமி அறிவித்திருந்தார். தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த வழக்கில் கடந்த இருபத்தெட்டாம் தேதி தீர்ப்பு அளிக்கப்பட்டது. அதன்படி ஞானசேகரன் குற்றவாளி என்று நீதிபதி தீர்ப்பளித்தார். மேலும் அவருக்கு என்ன தண்டனை வழங்குவது என்பது குறித்து வருகிற ஜூன் இரண்டாம் தேதி அறிவிக்கப்படும் என்று உத்தரவிட்டார். அதன்படி இந்த வழக்கில் குற்றவாளி ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி ராஜலட்சுமி உத்தரவிட்டார். மேலும் ஞானசேகரனுக்கு தொண்ணூறாயிரம் அபராதம் விதித்து முப்பது ஆண்டுகள் எந்த தண்டனையும் குறைப்பும் இன்றி ஆயுள் தண்டனையை அனுபவிக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து ஞானசேகரன் ஏகா காலத்தில் தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். ஞானசேகரன் மீதான பதினோரு குற்றச்சாட்டுகளும் நிரூபிக்கப்பட்டதால் நீதிபதி இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார்.